வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஒரு குக்கிங் டிப்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். என்னோடய குக்கிங் டிப்ஸ்க்கு நீங்கள் கொடுத்த ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோக்கு உங்களோட ஆதரவு கொடுப்பீங்கன்னு நம்புகிறேன். அதுக்கு என் வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணால் பார்த்தீங்கன்னா தான் புரியும். இப்போ வாங்க நம்ம RSD healthy கிச்சனுக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது, நம்ம தேங்காய் நிறைய வாங்கியிருப்போம். சில டைம் வந்து சாமி கும்பிடும்போது தேங்காய் உடைச்சிருப்போம். அது நிறைய தேங்காய் சேர்ந்து போச்சுன்னா நம்ம அப்படியே சேர்த்து சேர்த்து வச்சுருவோம். அது என்ன பண்ணுறதுனே தெரியாது. அதை நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தோன்னா அதை எடுத்து இப்போது தேங்காய் எண்ணெய் எடுக்க போகிறோம். இதெல்லாம் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான தேங்காய் கிடையாது. கொஞ்சம் நமக்கு நடுவில் வந்து கொஞ்சம் பிசு பிசுப்புன்னு இருக்குது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுதா? இதில் வந்து கொஞ்சம் ஒயிட்டாக தெரியுது. ஆனால் நேரில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு கொஞ்சம் கெட்டு போனது கிடையாது, கொஞ்சம் காஞ்சி போயிருக்கு. இதை நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். இது மாதிரி நான் அப்போ தான் அரைக்கிறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். இது மாதிரி நல்லா கட் பண்ணிவிட்டு நான் கொஞ்சமாக தான் தேங்காய் எடுத்திருக்கேன். நீங்கள் நிறைய குவான்டிட்டி கூட எடுத்துக்கலாம். நான் உங்களுக்கு மெத்தட் எப்படின்னு சொல்லி கொடுக்குறேன். நீங்கள் நிறைய குவான்டிட்டி போட்டு செஞ்சு பாருங்கள். இப்போ இதை நம்ம அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா பவுடராக அரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அரைச்சாச்சு. பார்த்திங்கன்னா நல்லா நொறு நொறுன்னு அரைச்சாச்சு. இந்த சமயத்தில் நான் ஒரு 1.5 கிளாஸ் தண்ணி சேர்க்குறேன். ஏன்னா தேங்காய் கம்மியாக தான் இருக்குது, அதனால் 1.5 கிளாஸ் சேர்க்குறேன். சேர்த்துட்டு இது நீங்கள் அரைச்சிட்டு வந்துடுங்க. அதாவது தேங்காய் பால் தாங்க. தேங்காய் பால் அரைச்சிட்டு வந்தாச்சு. இது நம்ம வடிகட்டிக்கலாம். ஒரே ஒரு தேங்காய் பால் தான். ஃபஸ்ட்டு தேங்காய் பாலே போதும், 2-3 எடுக்கக்கூடாதுங்க, நல்லா இருக்காது. இப்போ பார்த்திங்கன்னா இது நல்லா புழிஞ்சு நம்ம கையில் புழிஞ்சாதாங்க அது கரெக்டாக வரும். என்ன தான் நம்ம ஸ்பூனோ இல்லை கரண்டி போட்டு அழுத்தினாலும் நமக்கு வராது. கையில் போட்டு நல்லா பிழிஞ்சு நம்ம எடுத்துக்கலாம் தேங்காய் பாலை. இப்போ இந்த தேங்காய் பால் என்ன பண்ணலான்னா, ஒரு இப்படியே இருந்தாலும் ஓகே தான், உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக நான் ஒரு பிளாஸ்டிக் டப்பாவில் ஊற்றி காட்டுறேங்க. நீங்கள் அந்த பாத்திரத்தை அப்படியே கூட நம்ம வைக்கலாம். உங்களுக்கு தெரியுன்றதுக்காக நான் வந்து இதில் ஊற்றி காட்டுறேன். இப்போ இதை நம்ம ஊற்றிட்டு ஒரு பக்கமாக வச்சிடலாம். இப்போ நீங்கள் காலையில் பண்ணுறீங்கன்னா ஒரு சாயங்காலமாக எடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேலே வந்து தேங்காவோட அந்த எதுவும் கீழே தண்ணியும் நிற்குங்க. இது மாதிரி தான். இப்போ நம்ம என்ன பண்ணலான்னா மேலே இருக்கிறத தனியாக எடுத்துகிட்டு நம்ம அதை காய்ச்சினோன்னா நமக்கு எண்ணெய் வரும், தேங்காய் எண்ணெய் வரும். நீங்கள் அப்படியே கூட போடலாம், ஆனால் வந்து டைம் எடுக்கும், அதுக்கு தான். இப்போ நான் வந்து அதுலேருந்து எடுக்க முடியாதுன்றதுக்காக நான் கிண்ணத்தில் ஊற்றி வச்சுருந்தேங்க. இப்போ பாருங்கள், மேலேருந்து அப்படியே எடுக்கிறேன். தெரியுதா உங்களுக்கு? தண்ணி கீழே இருக்குது, மேலே வந்து அந்த அந்த கசடு மாதிரி இருக்குது பாருங்கள், அதுதான் வந்து தேவை நமக்கு. இப்போ அதை நம்ம எடுத்து அடுப்பை பற்ற வைக்கலைங்க. கடாயில் ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் எடுத்து ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு இப்போ நம்ம அடுப்பை சிம்மில் வச்சுக்கலாம்.
அடுப்பை எந்த காரணத்துக்கு கொண்டும் ஃபாஸ்ட்டாக வச்சிடாதீங்க, அப்புறம் தீஞ்சிரும். சிம்லேயே வச்சு தாங்க பண்ணணும். இது எனக்கு ஒரு 3/4 மணி நேரம் ஆச்சுங்க. நான் கொஞ்சம் தான் எடுத்திருக்கேன், அதுக்கே அவ்வளோ நேரம் ஆச்சு. நீங்கள் நிறைய குவான்டிட்டி எடுத்திங்கன்னா கொஞ்சம் நேரம் வரதான் செய்யும். ஏன்னா நமக்கு பியூர் தேங்காய் எண்ணெய் கிடைக்குது இல்லையா, அதுக்கு ரொம்ப கஷ்டப்பட தான் செய்யணும். கொஞ்சம் நம்ம கஷ்டப்படணும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா சுண்டி வந்திருக்கு பாருங்கள். இப்போவே நாங்கள் பளபளன்ட்டு எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா அது பொரிஞ்சிட்டு எண்ணெய் தனியாக பிரிஞ்சிடுச்சு பாருங்கள். தெரியுதா உங்களுக்கு? பாருங்கள், சூப்பரான தேங்காய் எண்ணெய் ரெடி ஆகிடுச்சு. நான் வந்து கொஞ்சம் குவான்டிட்டி போட்டு காட்டியிருக்கேன். நீங்கள் நிறைய குவான்டிட்டி போட்டிங்கன்னா நிறைய எண்ணெய் வருங்க. நான் உங்களுக்கு மெத்தட் தான் சொல்லியிருக்கேன். இந்த மெத்தடில் நீங்கள் நிறைய குவான்டிட்டி போட்டு செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் கண்டிப்பாக எனக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் போடுங்க. நீங்கள் போடுற லைக் தான் என்னோடய வீடியோவை நெக்ஸ்ட் லெவலுக்கு யூடியூப் எடுத்துகிட்டு போவோம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வந்து வீட்டில் எப்படி நெய் எடுக்கலான்றதை பார்க்க போகிறோங்க. நான் பால்லாம் எதுவும் யூஸ் பண்ணல, பால் காய்ச்சி ஆடை எடுத்துலாம் எதுவும் பண்ணலைங்க. வீட்டில் வந்து பட்டர் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. இது வந்து அன்சால்ட் பட்டரு. இது ரொம்ப நாள் ஆச்சு, ஆனால் வந்துக்கு நமக்கு டேட் இருக்குது. அதனால் என்ன பண்ணுறதுன்னு பார்த்தேன். இதில் நம்ம நெய் எடுக்கலான்றதுக்காக தான் நான் யூஸ் பண்ணியிருந்தேன். இது வந்து புதுசு, அது வந்து பழைய பட்டருங்க. பழையசு இருந்தாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஷேப் இப்படி இருக்குது அப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுவீங்க. இது வந்து யூஸ் பண்ணது, அதனால் கொஞ்சம் ஷேப்பு ஒரு மாதிரி இருக்குங்க, வேறு ஒன்றும் இல்லை. அதுவும் வந்து அன்சால்ட் பட்டர் தான், கம்பெனி தான் வேறு வேறு. இப்போ இதில் வந்து இந்த பட்டரை சேர்த்துக்கலாம். நான் அடுப்பை இன்னும் பற்ற வைக்கல. சேர்த்துட்டு சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போது இது அப்படியே நமக்கு உருகி வரும். சிம்லேயே இருக்கட்டுங்க. ஃபாஸ்ட்டாக என்ன இந்த கறந்து கொடுத்தும் ஃபாஸ்ட்டாக வச்சிடாதீங்க. சிம்லேயே வச்சிங்கன்னா தான் நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ பார்த்திங்களா அப்படியே நல்லா உருகி வருது. நல்லா உருகிடுச்சு பாருங்கள். இப்போது நல்லா உருகிடுச்சு. உருகிட்டு நமக்கு சிம்லேயே நமக்கு அது கொதிக்கணும். இது ஒரு எனக்கு அரை மணி நேரம் ஆச்சுங்க நமக்கு நெய் எடுக்கிறதுக்கு. இந்த நெய்யை நம்ம சாப்பாடுக்கு இல்லை வந்து ஏதாவது நம்ம ஸ்வீட் செய்யும்போது யூஸ் பண்ணிக்கலாம். விளக்கேற்றுறதுக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. விளக்கேற்ற யூஸ் பண்ணுறது உங்களோட ஆப்ஷன் தாங்க. தேவைப்பட்டால் நீங்கள் யூஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா வேண்டாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்குது. ரொம்ப கொதிக்க விட்டாதீங்க. கலர் நமக்கு கரெக்டாக இருக்குது. நெய் பதத்துக்கு வந்துடுச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக கறி லீவ்ஸ் சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட முருங்கை இலை இருந்துச்சுனாலும் சேர்த்துக்கலாம். என்கிட்ட கறி லீவ்ஸ் தான் இருந்துச்சு, அதான் சேர்த்துக்கிறேன். இது சேர்க்கும்போது நமக்கு கொஞ்சம் வாசனையாக இருக்கும். அவ்வளோதான், நம்ம இறக்கிடலாம். இறக்கிட்டு ஆறுனதும் ஒரு பாட்டிலில் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம்.
அவ்வளோதாங்க, நமக்கு சூப்பரான தேங்காய் எண்ணெயும் நெய்யும் எப்படி வீட்டிலே நம்ம தயார் பண்ணலான்றத மெத்தட் நான் சொல்லியிருக்கேன். நான் வந்து ஸ்மால் குவான்டிட்டி தாங்க செஞ்சுருக்கேன். உங்களுக்கு அதிகமாக தேவைப்பட்டுச்சுன்னா அதிகமாக நீங்கள் வாங்கி செஞ்சுக்கோங்க. இந்த பட்டர் கூட நீங்கள் 200 கிராம் 250 கிராம் கிடைக்குதுங்க குக்கிங் பட்டர். அதில் நீங்கள் செஞ்சிங்கன்னா சூப்பராக வரும். நான் வந்து கொஞ்சம் குவான்டிட்டி உங்களுக்கு மெத்தட் தான் செஞ்சு காட்டியிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு சூப்பரான நெய் ரெடி ஆகிடுச்சு. இதை நான் ஒரு பாட்டிலில் வடிகட்டி எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா அந்த இலெல்லாம் இருக்கும் இல்லையா, அதனால் நான் வடிகட்டி சேர்த்துக்கிறேன். இது கொஞ்சம் ஆறுனதும் நமக்கு சூப்பரான நெய் மாதிரியே இருந்துச்சுங்க. இப்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு இப்போ வந்து நீங்கள் என்ன மாதிரி இருக்குது உங்களுக்கு பார்க்குறதுக்கு, கொஞ்சம் ஆறுனதும் நமக்கு கலர் எல்லாம் மாறிட்டு சூப்பராக இருந்துச்சு. இப்போ பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுதா, கலர் வந்து நல்லா மாறி நெய் மாதிரியே இருக்குது பாருங்கள். பியூர் நெய். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் எனக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆல் ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா என்னோடய வீடியோஸ் உங்கள் வீடு தேடி வரும். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. நம்ம நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.